வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வைகை அணையிலிருந்து மதுரை, திண்டுக்கல் மாவட்ட இருபோக சாகுபடி நிலங்களின் முதல் போக சாகுபடிக்காக வினாடிக்கு தொள்ளாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டது. அணை மதகுகளை தேனி, மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர்கள் திறந்து வைத்து மலர் தூவினர். பெரியாறு பிரதான கால்வாய் வழியாக தண்ணீர் ஆர்ப்பரித்து சென்றது. அணையில் நீர் இருப்பை பொறுத்து ஆறாயிரத்து எழுநூற்று முப்பத்து ஒன்பது மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நாற்பத்தைந்து நாட்களுக்கு முழுமையாகவும் எழுபத்தைந்து நாட்களுக்கு முறை வைத்தும் தண்ணீர் திறக்கப்படும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன் மூலம் மூன்று மாவட்டங்களில் நாற்பத்தைந்தாயிரத்து நாற்பத்தி ஓரு ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும். கோவை ஜிஎம்ஆர் எனும் ஆப்பில் தினமும் பத்து நிமிடம் வேலை செய்தால் வாரந்தோறும் சம்பளம், அதற்கு சிறு முதலீடு செய்ய வேண்டும் என கோவை மதுக்கரையைச் சேர்ந்த முபஷீரா என்ற பெண் சமீபத்தில் விளம்பரம் செய்தார். இதை நம்பி பலரும் பதினைந்தாயிரம் முதல் மூன்றரை லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்தனர். ஜிஎம்ஆர் ஆப்பில் முதலீடு செய்தவர்களுக்கு வங்கிக் கணக்கிற்கு பணம் வந்ததாக பொய் பிரச்சாரம் செய்தனர். இதையடுத்து பொதுமக்கள் பலரும் செயலியில் முதலீடு செய்து கடந்த ஒரு வருடமாக வேலை பார்த்தனர். சில வாரம் கழித்து சம்பளம் வரவில்லை. ஏமாற்றமடைந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோவை சைபர் கிரைம் போலீசில் புகார் கூறினர். விசாரணை நடக்கிறது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் ஐயூலியம்மன் கோவிலில் முப்பத்து நான்காம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டுவண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இருந்து நாற்பது ஜோடி காளைகள் சீறி பாய்ந்தன. இரண்டு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் எட்டு ஜோடி காளைகளும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முப்பத்தி இரண்டு ஜோடி காளைகள் என நாற்பது ஜோடி காளைகள் கலந்து கொண்டன. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கு பத்து கிலோமீட்டர் தூரமும் சிறிய மாட்டிற்கு எட்டு கிலோமீட்டர் தூரம் போட்டிக்கான எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டன. மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தை ஏராளமான பார்வையாளர்கள் சாலையின் இருபுறமும் நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர். போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டன.
ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாம் வழியா தம்பி பைக் வாங்க. இரண்டாவது வந்து வைக்கிற மாடு அமராவதி புதூர் வேலுக்கு நம்பரார். மூன்றாவது பிராமணி சஸ்மிதா கழனிவாசல் மெய்யப்ப கோனார். நான்காவது வந்து வைக்கிற மாடு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து வைக்கிற மாடு பாத்திக்கோட்டை கருப்பையா சேர்வையா, அதிகார வேங்கை சேர்வையா, இல்ல காரைக்குடி எம்சிசி சிவாயா? கடுமையான போராட்டம். போடுப்பா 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 வெயிட் போடுப்பா. தம்பி முன்னாடி போய் பைக் போங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாம்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தொட்டாம்பாளையத்தைச் சேர்ந்தவர் இளங்கோ. தனது வீட்டின் தரைதளத்தில் ஜவுளி கடை நடத்தி வந்தார். முதல் மாடியில் இளங்கோவின் பெற்றோர் வசிக்கின்றனர். இளங்கோ வேறு வீட்டில் வசிக்கிறார். தாயாருக்கு உடல்நிலை சரியில்லாததால் வீட்டை பூட்டிவிட்டு தனது வீட்டிற்கு அழைத்து சென்றார். இரவு மர்ம நபர்கள் வீட்டின் பூட்டை உடைத்து பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இருபத்தி மூன்று பவுன் நகைகள் மற்றும் பீரோவில் இருந்த பத்து லட்சம் ரூபாயை கொள்ளையடித்து சென்றனர். அத்துடன் சிசிடிவி கேமரா மற்றும் ஹார்ட் டிஸ்கையும் எடுத்து சென்றனர். காலையில் பார்த்தபோது கதவுகள் உடைக்கப்பட்டு பீரோக்களில் இருந்த நகை பணம் கொள்ளை போனது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பவானிசாகர் போலீசார் விசாரிக்கின்றனர்.
Chennai Vyasarpadi P V colony ஐந்தாவது தெருவை சேர்ந்தவர் ஸ்ரீராம், லாரி டிரைவர். ஸ்ரீராமின் தாய் பாக்கியலட்சுமி எம்கேபி நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் செய்து தனது மகன் போதைப் பொருள் பயன்படுத்தி வருவதாகவும் வீட்டில் மறைத்து வைத்துள்ளதாகவும் புகார் கூறினார். போலீசார் ஸ்ரீராம் வீட்டை சோதனை செய்து இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அறுநூற்று முப்பது மில்லி கஞ்சா ஆயிலை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி ஒடிசா சென்று திரும்பிய போது கேரளாவைச் சேர்ந்த கஞ்சா வியாபாரி அருண் என்பவருக்கு ஆந்திரா அனக்கப்பள்ளியில் கஞ்சா ஆயில் வாங்கி வீட்டில் பதுக்கியது தெரிந்தது. வெளிமாநிலம் செல்லும் போதெல்லாம் கஞ்சா ஆயில் வாங்கி அருணுக்கு சப்ளை செய்தது விசாரணையில் தெரிய வந்தது. இவ்வழக்கில் ஸ்ரீராம் மற்றும் கூட்டாளியான டிரைவர் பர்வேஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். தலைமறைவான அருணை தேடுகின்றனர்.
இப்ப இவர் வந்து
நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தீயணைப்புத்துறை மற்றும் வருவாய்த்துறை சார்பில் பேரிடர் மீட்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடந்தது. குன்னூர் ஆர் டி ஓ சதீஷ்குமார் தலைமையில் குன்னூர் தீயணைப்பு நிலைய அலுவலர் குமார் பேரிடர் மீட்பு குறித்து விளக்கம் அளித்தார். தீயணைப்பு வீரர்கள் கயிறு மூலம் மீட்பு நடவடிக்கை மேற்கொள்வது மற்றும் உயரமான இடங்களில் சிக்கியவர்களை மீட்டு ஏணி மூலம் சுமந்து வருவது உள்ளிட்ட ஒத்திகை நிகழ்ச்சியை தத்ரூபமாக செய்து காட்டினர். பொதுமக்களுக்கு மீட்பு நடவடிக்கை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மத்திய பெட்ரோலிய இணை அமைச்சர் சுரேஷ் கோபி சென்னை ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
விலை கம்மி பண்றத பத்தி மட்டும் யோசிக்காதீங்க, அதுக்கான சரியான வழி எது அது யோசிச்சு எப்படி இந்த ஒரு திட்டம் வந்தது, ஆயில் கம்பெனிஸுக்கு எப்படி on not on a daily basis இது எப்படின்னு எனக்கு நான் கத்துக்கிட்டு படிச்சு வச்சிருக்கேன். நான் விளக்கமா வந்து சொல்லி எல்லாரையும் நான் வந்து கத்து வைக்க முடியாது. அப்ப அதுக்கெல்லாம் வழி வந்துடும்னு நினைக்கிறேன். நமக்கு இந்த crude oil, processed oil balance அதை அதையெல்லாம் பத்தி எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா இந்த கேள்வி எல்லாம் வராது. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். தொட்டவங்க எல்லாம் இப்ப போய் பொள்ளி உக்காந்து இருக்காங்க, யாரும் போட மாட்டாங்க. நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க. சென்னை என்ன என்ன வளர்த்துன இடம், எனக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு தூங்குறதுக்கு இடம் கொடுத்த இடம் சென்னை, தமிழ்நாடு. தமிழ்நாடை நேசிக்கிறேன்.
என்ன ப்ரோக்ராம்?
பாசம் இருக்கு, பாசம் இருக்கு.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையை சேர்ந்தவர் அன்பு, வயது இருபத்தி மூன்று. திருப்பூர் அருகே கணக்கம்பாளையத்தில் தங்கி வட்டி பிசினஸ் செய்து வந்தார். இவர் திருப்பூரைச் சேர்ந்த ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பதினான்கு வயது சிறுமியிடம் பழகி அடிக்கடி மொபைல் போனில் வீடியோ கால் பேசி வந்தார். சிறுமிக்கு தெரியாமல் அவரை ஆபாசமாக சில வீடியோ மற்றும் போட்டோக்களை எடுத்தார். அன்புவுடன் சிறுமி பழகி வருவது பெற்றோருக்கு தெரிந்தது. சிறுமியை பெற்றோர் கண்டித்தனர். இதனால் அன்புவிடம் பேசுவதை சிறுமி தவிர்த்தார். அதே நேரம் அன்புவின் நண்பர் தமிழரசனும் சிறுமியும் காதலித்தனர். சிறுமியை காதலிப்பது குறித்து அன்புவிடம் தமிழரசன் கூறினார். உனக்கு முன்பே சிறுமி தன்னை காதலித்ததாக அன்பு கூறினார்.
அதற்கு ஆதாரமாக சிறுமியின் ஆபாச போட்டோ மற்றும் வீடியோவை தமிழரசனிடம் காட்டினார். வீடியோ மற்றும் போட்டோவை தனக்கு அனுப்பும்படி அன்புவிடம் தமிழரசன் கேட்டார். இதையடுத்து அவற்றை அன்பு அனுப்பினார். அதை சிறுமியின் தந்தையிடம் தமிழரசன் காட்டி வீடியோவை வெளியிடாமல் இருக்க தனக்கு பத்தாயிரம் ரூபாய் தர வேண்டும் என மிரட்டி வாங்கினார். இது குறித்து அன்புக்கு தெரிய வந்ததில் இருவருக்கும் தகராறு ஏற்பட்டது. இவ்வளவு பிரச்சனைக்கும் அன்புதான் காரணம் என எண்ணிய சிறுமியின் தந்தை அன்புவை தீர்த்து கட்ட முடிவு செய்தார். இதற்காக அதே பகுதியைச் சேர்ந்த அன்புவுக்கு பழக்கமான செல்லத்துரையை அணுகினார். நேற்று இரவு காந்திநகர் ஏவிபி லே அவுட் பகுதிக்கு வரும்படி அன்புவை செல்லத்துரை அழைத்தார். இதை நம்பி அன்பு தனது தம்பி மகேஸ்வரனை அழைத்துக் கொண்டு காரில் சென்றார். அங்கு முன்கூட்டியே காத்திருந்த செல்லத்துரையின் கூட்டாளிகள் சூர்யா, தேவா, பிரசன்னா, தமிழரசன் ஆகியோர் அன்புவை தாக்க ஓடி வந்தனர். அவர்களிடமிருந்து அன்பு மற்றும் மகேஸ்வரன் தப்பி ஓடினர். பயங்கர ஆயுதங்களுடன் விரட்டிய கும்பல் அன்புவை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்து தப்பியது. கொலைவெறி கும்பலிடமிருந்து தப்பிய மகேஸ்வரன் அனுப்பர்பாளையம் போலீசில் புகார் கூறினார். ஸ்பாட்டிற்கு சென்ற போலீசார் அன்பு உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பினர். இவ்வழக்கில் தமிழரசனை போலீசார் கைது செய்தனர். சிறுமியின் தந்தையிடம் விசாரணை நடக்கிறது. தப்பி ஓடிய செல்லதுரை மற்றும் அவரது கூட்டாளிகளை போலீசார் தேடுகின்றனர். மேலும் செல்லதுரை மற்றும் அவரது கூட்டாளிகள் சிலர் மீது கஞ்சா, அடிதடி வழக்குகள் இருப்பதாக போலீசார் கூறினர். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் ஊராட்சியில் நடக்கும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆய்வு செய்ய கலெக்டர் கற்பகம் சென்றார். ஈரூர் டாஸ்மாக் கடை அருகே சென்றபோது காலி இடங்களில் பிளாஸ்டிக் டம்ளர்கள் மற்றும் பாலித்தீன் பைகள் குவிக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்த கலெக்டர் காரை விட்டு இறங்கி டாஸ்மாக் கடைக்குள் சென்று திடீர் ரெய்டு நடத்தினார். பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த அரசு தடை விதித்துள்ளது உங்களுக்கு தெரியாதா? கண்ணுக்கு எதிரே இவ்வளவு பிளாஸ்டிக்குகள் பரவி கிடப்பதை நீங்கள் பார்க்கவில்லையா என கேட்டு பார் உரிமையாளரை லெப்ட் ரைட் வாங்கினார்.
இந்த பிளாஸ்டிக் எதுக்கு அப்படி போட்டு வச்சிருக்கீங்க? உங்கள எத்தனை பேர் வேலை செய்றாங்க? நான் வருவேன். வரக்குள்ள அங்க வெளியில இருக்கிற பிளாஸ்டிக் அத்தனையும் எடுத்துட்டு போகணும். நான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு போறேன், பிளாஸ்டிக் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு. நீங்க என்னடானாக்கா எல்லாத்தையும் பிளாஸ்டிக் எல்லாம் வெளியே தள்ளி விட்டுருங்க. காலையில தான் உலக பிளாஸ்டிக் ஒழிப்பு தினம்னு கொண்டாடிட்டு வரேன். இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா வெளியே வெறும் பிளாஸ்டிக் எல்லாம் எடுத்து ஃபுல்லா எடுத்தீங்களா இல்லையா? பிளாஸ்டிக் எடுப்போம், இது வைக்க கூடாது, புரியுதா? இன்னும் எங்க இருக்குது?
பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்றும் வரை கலெக்டர் காத்திருந்தார். மீண்டும் பிளாஸ்டிக் கழிவுகளை கொட்டினால் கடும் நடவடிக்கை எடுப்பேன் என எச்சரித்து சென்றார். உள்ளாட்சி தேர்தலில் கோவை நகரில் திமுக அமோக வெற்றி பெற்றது. அப்போது அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியின் சிபாரிசால் கல்பனா கோவை மேயரானார். பதவி ஏற்றது முதல் கல்பனா மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தன. மாநகராட்சி அதிகாரிகளுடனும் ஒப்பந்ததாரர்களுடனும் கல்பனா மோதல் போக்கை கடைபிடித்து வந்ததாக அமைச்சர் நேருவிடமும் புகார் சென்றது. கல்பனாவின் குடும்பத்தார் தொல்லை செய்வதாக சரண்யா என்ற பெண் புகார் கூறி அதற்கான ஆதாரங்களையும் வெளியிட்டார். இதனால் கட்சி தலைமை கல்பனா மீது அதிருப்தியில் இருந்தது. இந்நிலையில் உடல்நலத்தை காரணம் காட்டி தனது ராஜினாமா கடிதத்தை வேறு நபர் மூலம் கமிஷனர் சிவகுரு பிரபாகரனுக்கு கொடுத்தார். அவரது ராஜினாமாவை கமிஷனர் ஏற்றுக்கொண்டார்.
நெல்லை மாநகராட்சி திமுக மேயர் சரவணன் மீது பல்வேறு புகார்களை ஆளுங்கட்சியின் கவுன்சிலர்கள் கட்சி தலைமைக்கு தெரிவித்தனர். ஏற்கனவே சரவணன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள் கையெழுத்திட்டு மாநகராட்சி கமிஷனரிடம் வழங்கினர். நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது கடந்த ஜனவரியில் ஓட்டெடுப்பு நடத்தப்படும் என மாநகராட்சி கமிஷனர் அறிவித்திருந்தார். ஆனால் நம்பிக்கை ஓட்டெடுப்புக்கு முன் உள்ளாட்சி நிர்வாக அமைச்சர் நேருவும் நெல்லை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசுவும் இணைந்து கவுன்சிலர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது கவுன்சிலர்களுக்கு அளிக்கப்பட்ட உறுதிமொழியை எடுத்து அவர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான ஓட்டெடுப்பில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தனர். இதனால் தீர்மானம் தோல்வியடைந்தது. அதன்பின் நடந்த மாநகராட்சி கூட்டங்களில் தொடர்ந்து மேயர் சரவணனுக்கும் கவுன்சிலர்களுக்கும் மோதல் போக்கு நீடித்தது. சமீபத்தில் நடந்த மாநகராட்சி கூட்டத்திற்கு பத்து கவுன்சிலர்கள் தான் வந்தனர். பெரும்பான்மையின்றி கூட்டம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இதையடுத்து சென்னை அறிவாலயத்துக்கு வரவழைக்கப்பட்ட மேயர் சரவணனிடம் கட்சி தலைமை ராஜினாமா கடிதம் பெற்றதாக கட்சி வட்டாரங்கள் கூறுகின்றன. சேலம் மாவட்டம் ஆத்தூர் கெங்கவல்லி கணவாய்க்காடு பகுதியைச் சேர்ந்தவர் ரிக் தொழிலாளி சேகர். இவர் மனைவி சித்ரா காலை ஏழு முப்பது மணிக்கு வீட்டை பூட்டிவிட்டு மருமகள் அனிதாவுடன் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றார். இரவு எட்டு மணிக்கு வீட்டிற்கு வந்தபோது வெளிப்புற கதவு உடைந்திருந்தது. வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது பீரோவில் இருந்த பதினான்கு பவுன் நகை மற்றும் முப்பதாயிரம் ரூபாய் மாயமானது தெரிந்தது. சித்ரா கெங்கவல்லி போலீசில் புகார் கூறினார். டிஎஸ்பி சதீஷ்குமார் தலைமையிலான போலீசார் திருட்டு நடந்த வீட்டில் ஆய்வு செய்தனர். பின்னர் கைரேகை நிபுணர்கள் கைரேகைகள் மற்றும் தடயங்களை ஆய்வு செய்துவிட்டு சென்றனர். போலீசார் வீட்டிற்குள் சிதறி கிடந்த பொருட்களை சேகரித்துக் கொண்டிருந்த போது மஞ்சள் நிற பை ஒன்று கிடந்தது. பையினுள் துப்பாக்கி, கதவு உடைக்கும் ஆயுதம், சுத்தியல் ஆகியவை இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். துப்பாக்கியுடன் வந்த கொள்ளை கும்பல் பணம் மற்றும் நகையை கொள்ளையடிக்கவும், வீட்டினுள் யாரேனும் இருந்திருந்தால் துப்பாக்கியால் சுட்டு அல்லது மிரட்டல் விடுத்து கொள்ளையடிக்க திட்டமிட்டிருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர்.